Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த டீ கடையிலலாம் இருக்கும் பார்த்தீங்களா எம்டி பப்ஸு, அது எப்படி பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மைதா மாவை பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ எடுத்துகிட்டு இதில் கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து ஓமம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா கசக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏதாவது நம்ம வறுக்கிறது பொரிக்கிறது ஆட் பண்ணாலும், நீங்கள் முறுக்கு செஞ்சாலும் சரி வேறு ஏதாவது செஞ்சால் கூட நீங்கள் இந்த மாதிரி ஓமம் வந்து நசுக்கி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓமத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்பூனை வச்சு நல்லாவே நான் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆயில் வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் இந்த ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதோட நல்லா வந்து கையை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து அந்த மாவோட சாஃப்ட்னஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நாம் நார்மலாக சப்பாத்தி மாவு பூரி மாவு பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு பக்குவத்துக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா பிணைஞ்சி விட்டுக்கோங்க. மாவு வந்து பிணையும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா திரி திரியாக வரும். இந்த மாதிரி திரி திரியாக வந்ததுன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா வரும். உங்களுக்கு ஃபைனலாக நார்மலாக இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சி வச்சுட்டு கையில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு இந்த உருண்டையில் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மைதா மாவும் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 ஸ்பூன் வந்து oil, normal oil, cooking oil add பண்ணிக்கோங்க. இது சூடு பண்ணாலும் தேவையில்ல ஆயில், நார்மலான ஆயிலே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க இந்த பேஸ்ட் மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு நம்ம ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு 4 பீஸாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஈக்குவல் சைஸில் ரெடி பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி 4 பீஸ் அளவு எடுத்துகிட்டு ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் நார்மல் சப்பாத்தி மாவு நம்ம இப்போ ரோல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணும்போது மாவு அப்ளை பண்ணிக்கோங்க, ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்லா மாவு அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா நார்மலாக சப்பாத்தி மாவு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் நைஸாக பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு நம்ம ரோல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் திக்காக பண்ணுவோம். ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் தின்னாக மெலிசாக பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா வரும் நமக்கு. இந்த மாதிரி திக்னஸுக்கு நான் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு உடையாத அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பிளேட்டில் வந்து நீங்கள் எடுத்து வைக்கிற பிளேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதுலேயும் ஒட்டிக்கும். அதனால வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடியில் மாவு போட்டுட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நல்லா நைஸாக நம்ம வந்து ஆல்ரெடி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
நம்ம பண்ணுற ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மடிப்பாவது வரணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மடிப்பு இதை ரெடி பண்ணணும். அதுக்காக தான் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா அந்த சப்பாத்தி ரோலு, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஷேப் பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து இது மேலேயும் அந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் நல்லா இந்த மாதிரி வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி மூடி விட்டுருங்க. இந்த மாதிரி மூடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய லேயர்ஸ் கிடைக்கும். நம்ம நிறைய லேயர்ஸ் கிடைச்சிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா புஷ்ஷுன்னு நல்லா வரும் நமக்கு. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு டாப்லேயும் பாட்டம்லேயும் நல்லா வந்து மூடி விட்டுருங்க. இந்த மாதிரி மூடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய லேயர்ஸ் வந்து கிடைக்கும். நமக்கு வந்து ஒரு 8 லேயர் கிடைச்சாதான் நமக்கு வந்து 4 லேயராக வந்து நமக்கு ஃபைனலாக செய்யும்போது நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக நீங்கள் சப்பாத்தி மாவு ரோல் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரோல் பண்ணுங்கள். இப்போ ரோல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் சப்பாத்தி செய்யும்போது ரோல் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, ரொம்ப நைஸாக பண்ணிடாதீங்க. நம்ம நார்மலாக பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு இந்த லெவல் திக்னஸ்க்கு நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு கத்தியை வச்சு இந்த மாதிரி நார்மலாக வெட்டிக்கோங்க. இது வெட்டுற ஷேப் பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் வெட்டினாலும் சரி, அதே சமயம் டைமண்ட் ஷேப்பில் வெட்டினாலும் சரி, இது வந்து நம்ம வறுக்கும்போது நல்லா பொரிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா 2-3 லேயரோட வரும். அது வந்து நல்லா பார்க்குறதுக்கும் அதே சமயம் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்து இதை வந்து நீங்கள் வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி டீ டைமில் நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் சாப்பிடுவீங்க, அப்படி இல்லைனா வந்து வேறு ஏதாவது பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு வாட்டி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் இனிப்பாகவும் நீங்கள் செய்யலாம். ஓமம் மட்டும் கலக்காமல் நீங்கள் செஞ்சுட்டு இந்த மாதிரி வறுத்துட்டு அதுக்கப்புறம் சக்கரை பாகில் முக்கி எடுத்திங்கன்னா இனிப்பாக வந்துடும் நமக்கு. இது வந்து ஒரு காஃபியோட நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.